இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகள் பெயர், இவரின் பதிவு எண், நட்சத்திரம், இவர் இருப்பிடம். இவங்களோட எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா கார்த்திகை செல்வி விரும்புகிற மாதிரி நல்ல மணமகன் அவங்களுக்கு கணவனா உடனடியாக அமைந்திட, மண்ணோடு விதை சேர்த்து மனதோடு மலர் பூத்தது போல் மனதோடு மனம் சேர்ந்து மனம் வீசும் இம்மங்கள திருநாளில் மகத்தான வாழ்வில் மாலையிட்டு மனதை பரிமாறும் வேளையில் அன்பினால் உரமிட்டு இவ்விதைக்கு வளம் சேர்க்க உங்கள் அனைவருக்கும் ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துகிறோம். அனைவருக்கும் ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நீங்கள் இந்த வீடியோவில் வர மாதிரி உங்களோட டீட்டெயிலும் நம்மக்கிட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உடனே உங்களோட செல் எடுத்து ராஜ் தமிழ் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Cell number double eight two five seven two five eight six five அல்லது W W W dot Rajatamil dot com என்ற இணையதளம் மூலமாகவும் உங்களுடைய புதிய பதிவுகளை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகள் பெயர் எம் கார்த்திகை செல்வி. இவரின் பதிவு எண் four double five seven three seven. இவர் பிறந்த தேதி பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இரண்டு. வயது இருபத்தி இரண்டு. உயரம் ஐந்தடி மூணு அங்குல். நிறம் மாநிறம். நட்சத்திரம் கார்த்திகை, ராசி மேசம். இவர் இருப்பிடம் மதுரை. கார்த்திகை செல்வி அவங்க பிகாம் சிஏ படிச்சிருக்காங்க. மதுரையில் அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்த்துட்டு வராங்க. மாத வருமானம் பன்னிரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட எதிர்பார்ப்பை பார்த்தீங்கன்னா டிகிரி படித்து நல்ல வேலையில் பணிபுரியும் அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க கார்த்திகை செல்வி. கார்த்திகை செல்வி விரும்புகிற மாதிரி நல்ல மணமகன் அவங்களுக்கு கணவனா உடனடியாக அமைந்திட ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துகிறோம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.